எல்லோருக்கும் வணக்கங்க. முன்னோர்களின் ஆசியை பெற மகாளய அமாவாசை, மகாளய அமாவாசை சிறப்புகள் தலைப்புகள் கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த தலைப்பு பற்றி பார்க்கலாம் வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனுக்குடன் பதிவினை பெறலாம். மகாளய அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வந்திருக்க இந்த அமாவாசை திதியில் வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த பலன்களை தருங்க. முன்னோர்களின் சாபத்தை நீக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தருங்க. இந்த நாள் வந்து பிரபஞ்சம் முழுவதும் நல்ல ஆற்றல் நிரம்பி இருக்குங்க. சாதாரண அமாவாசை வருது இல்லைங்களா, அன்னைக்கு வந்து நம்ம கொடுக்குற இது வந்து தர்ப்பணம் வந்து மூன்று தலைமுறைக்கு கொடுக்கப்படுங்க. ஆனால் வந்து மகாலயபட்ச அமாவாசை தினத்தில் வந்து தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோருக்கு மட்டுமின்றி நம் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்குமே இன்றைய தினத்தில் வந்து தர்ப்பணம் கொடுப்பது மகாலய அமாவாசையின் தனி சிறப்புங்க. புரட்டாசி மாதம் வந்து மகாவிஷ்ணுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது இல்லைங்களா? புரட்டாசி மாதத்தில் வந்து பித்ருக்களான நமது மூதாதையர்களுக்கு திதி கொடுப்பது மிக மிக விசேஷங்க. நம்ம நமது மூதாதையர்கள் இறந்து போன தேதி தெரியாதவர்கள் மகாலய பட்சத்தில் வந்து தர்ப்பணம் செய்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக ஐதீகங்க. இந்த நாளில் நம்ம வந்து முன்னோர்களை நினைத்து நம்ம செய்கிற பூஜை, வழிபாடு, தர்ப்பணம், அன்னதானம் போன்றவற்றை வந்து ஏற்றுக்கொள்வதற்காகவே அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகமும் நம்பிக்கையும் இருக்குங்க. நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி மறைந்த தாய் தந்தையரையும் முன்னோர்களையும் நினைத்து அவர்கள் செய்த நல்ல காரியங்களையும் நம்மை ஆளாக்குவதற்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த பட்ட சிரமங்களையும் ஒவ்வொரு அமாவாசையும் நினைவு கூர்ந்து தர்ப்பண சடங்கு நிறைவேற்றுவது வந்து மிகவும் புண்ணிய காரியமாக சொல்லப்படுகிறது. மூதாதையரை நினைத்த காகத்திற்கு வீட்டின் தென்மேற்கு பாகம் அல்லது தென்கிழக்கு பாகத்தில் சாதம் வைத்து வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகுந்த நன்மைகள் கிடைக்குங்க. நம்ம மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது ஐந்து பிதிர் தேவதைகளை வரவேற்கிறாங்க. பஞ்சபூத அம்சமாக ஐவரும் ஒரு சேர பூமிக்கு வருவது வந்து மகாலய பட்சத்தில் தான் என கருட புராணம் விளக்கமாக கூறுகிறதுங்க. சாதாரண அமாவாசையிலையும் நினைவு நாட்கள்லையும் நாம் தரும் திதி வந்து அந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தாங்க தருவோம். ஆனால் வந்து மகாலய பட்சத்தின் வழிபாடும் மகாலய அமாவாசை அன்று நாம் செய்யும் பூஜை என்ன பண்ணோன்னா, நம் மீது அக்கறை கொண்டு நமக்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களையும் மகிழ்ச்சி அடைய செய்யுங்க. அதனால தாங்க அத்தனை பித்ருக்களும் ஆசி வழங்குவது இந்த மகாலய பட்ச விரத நாளில் தான். இவர்கள் வந்து காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. எனவே மறைந்த நண்பர்கள், தாய் வழி, தந்தை வழி, உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா முதல் வந்து தங்கள் குடும்பத்திற்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களுக்கும் வேண்டிக்கிட்டு அந்த மகாளய அமாவாசை நாளில் வந்து முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் வஸ்திரதானம் செய்து உணவளித்து செலவு கொஞ்சம் பணமும் கொடுத்து உதவலாங்க. இந்த அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அது ஆயிரம் மடங்கு புண்ணிய பலன்களை தர வல்லதுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இருக்கு இல்லைங்களா, அதில் வர மகாளய அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வந்து நினைவு கூர்ந்து அவர்களது அருளை பெறுவோங்க. எல்லோருமே நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்கிற காலத்திலேயே முறையாக வந்து இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் அப்புறம் வந்து இந்த அமாவாசை வழிபாடும் செய்ய வேண்டியது கடமைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.